நம் நாடு சுதந்திரம் அடைவதற்காக பலர் போராடியுள்ளனர். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். உரிமைக்காக போராடி உயிர் நீத்தவர்கள் பலர். சுதந்திர வேள்வி தீயில் கலந்து போராடியதில் நம் தமிழகத்தை சார்ந்த பெண் விடுதலை போராட்ட வீராங்கனைகளை பற்றியும் சுதந்திரம் தொடர்பாக தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றியும் இந்த 78ஆம் ஆண்டு சுதந்திர விழாவில் காண்போம். மதுரை சகோதரிகள் சங்கம் கதர் விற்பனையை ஆயுதமாக கொண்டு ஆங்கிலேயருக்கு எதிராக போராடுவதற்காக மதுரையில் நிறுவப்பட்ட சகோதரிகள் சங்கத்தின் முக்கிய உறுப்பினரான முனியம்மாள் போராடுவதற்காக பல பெண்களை திரட்டினார். அச்சங்கத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் சுமார் 30 பெண்மணிகள் 2 மணி நேரம் நூல் நூற்பார்கள். அவர்களுக்கு வேண்டிய ராட்டினமும் பஞ்சும் தேசிய பள்ளிக்கூடத்திலிருந்து கொடுக்கப்பட்டு வந்தது. தேசியம் தொடர்பான விவாதங்களில் ஈடுபட்டதோடு பெண்களுக்கு நூல் நூற்கும் ராட்டின பயிற்சியுடன் போர்க்கள பயிற்சியும் கல்வியும் கற்றுக் கொடுத்தனர். போராட்ட காலங்களில் ஈடுபட்ட பெண்களுக்கு பெருத்த ஊக்கமளித்தது இச்சங்கம்தான். அந்நிய துணிகளை புறக்கணிப்பதற்கு இவர்கள் தொண்டு மிகவும் உதவியது.